அழகான கிராமம். அந்த கிராமத்தில் துணி வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தன்னோட தலை மேலே துணி வச்சு தெரு தெருவா அலைஞ்சு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையனை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார் அந்த வியாபாரி. ஆனால் அந்த பையனுக்கு அந்த கஷ்டம் தெரியல. அவன் நல்லா படிக்கலை. கடவுள்கிட்ட போய் வேண்டுறார். பல முறை வேண்டியும் அவருக்கு எந்த பலனும் கிடைக்கல. அதனால ஒரு ஐடியா பண்ணுறார். நாம் மக்களோட சேர்ந்து வேண்டுறதுனால தான் நமக்கு கிடைக்கலன்னு சொல்லி தனியாக கடவுள்கிட்ட பிரார்த்திக்கணும்னு சொல்லி கோயில் நட சாத்துறதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறார். அவர் நினச்ச மாதிரியே கதவை சாத்திட்டு போயிடுறாங்க. இரவு நேரத்தில் அந்த கோயிலுக்குள்ளே தனியாக இருக்கும்போது பேச்சு சத்தம் கேட்குது. உடனே அவர் யார் பேசுகிறான்னு பார்க்குறார். அந்த கோயில் மண்டபத்தில் உள்ள தூணும் அங்கே உள்ள படிக்கட்டும் பேசுது. படிக்கட்டு சொல்லுது, தினமும் என்னை ஆயிரக்கணக்கான மக்கள் மிதிக்கிறாங்க, மிதிக்கும்போது ரொம்ப வலிக்குது, என்னடா வாழ்க்கைன்னு தோணுதுன்னு படிக்கட்டு சொல்லுது. அதை கேட்ட உடனே தூண், உனக்காவது யாராவது அப்பப்போ வந்து மிதிச்சா மட்டும்தான் வலிக்குது, ஆனால் நான் 24 மணி நேரமும் இந்த மண்டபத்தை தூக்கிக்கிட்டே நிற்கிறேன், எனக்கு எவ்வளவு வலிக்குது தெரியுமா அப்படின்னு ரெண்டும் பேசிகிட்டு இருக்குது. அப்போது யாரோ ஒரு பெண் அழற சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா அங்கே உள்ள சிலை அழுதுட்டு இருக்குது. உடனே இந்த தூணும் படிக்கட்டும் ஏன் அழறேன்னு கேட்க அந்த சிலை சொல்லுது, உன்னை மிதிக்கும் போது தான் வலிக்குதுன்னு படிக்கட்டுக்கிட்டையும் நீ தூக்கிக்கிட்டு நிற்கிறதுனால வலிக்குதுன்னு அந்த தூண்கிட்டையும் சொல்லிட்டு, எனக்கு இந்த மனுஷங்க டெய்லி அபிஷேகம் பண்ணுறாங்க, ஒவ்வொரு முறை அபிஷேகம் பண்ணிட்டு வேண்டும் போதும் தன்னோட குறைகளை ஃபுல்லாக என்கிட்ட சொல்கிறாங்க, அவங்களோட குறைகளை தாங்குற அளவுக்கு எனக்கு மன வலிமை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சிலை ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டுருக்குது. இதை கேட்டு அந்த வியாபாரிக்கு ஒரு விஷயம் புரியுது. கஷ்டங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்குது. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த அந்த கஷ்டங்கள் இருக்குது. சிலருக்கு ரொம்ப அதிகமான கஷ்டமாக இருக்கலாம், சிலருக்கு கம்மியான கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் கஷ்டம் எல்லாருக்கும் இருக்குதுன்னு வியாபாரிக்கு தெரிஞ்சுது. வாழ்க்கைன்னா எதிர்நீச்சல் பண்ணி தான் ஜெயிக்கணும்னு கற்றுக்கிட்ட வியாபாரி தன் பையனை எப்படியாவது படிக்க வைக்கணுங்கிற முனைப்போட அந்த கோயிலேருந்து வெளியில் போகிறார். இதை தாங்க நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். கஷ்டம் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்குது. அதை நாம் எப்படி பார்க்குறோன்ற பார்வையில் தான் அந்த கஷ்டம் நமக்கு மலை போல் தெரிய போகுதா அல்லது சின்ன ஒரு மண் போல் தெரிய போகுதான்னு தெரியுது. கஷ்டத்தை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் அடித்து வாழ்க்கையில் நீங்கள் எல்லாரும் ஜெயிக்க என்னோட வணக்கங்கள்.